குவைத் தீ விபத்து எப்படி நடந்தது? சிக்கிய தமிழர்களின் நிலை என்ன? தற்போதைய தகவல்கள். குவைத் தெற்கு பக்கம் இருக்கிற மேங்காஃப் பகுதியில் அடுக்குமாடி கட்டிடத்தின் வேலைகள் நடத்தப்பட்டு வந்துச்சு. அதுல சுமார் 200 பேர் மேலே தங்கி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த பில்டிங் கேரளாவில் உள்ள ஒரு தொழிலதிபரோட தான். இந்த நிலையில குவைத் நாட்டோட டைம் படி விடிய காலையில 4:30 மணிக்கு அந்த பில்டிங்ல திடீர்னு தீ விபத்து நடந்துச்சு. காட்டு தீ மாதிரி பரவி பில்டிங் மொத்தமும் சேதமாயிடுச்சு. இந்த தீ விபத்துல 53 பேருக்கு மேலே இறந்திருக்காங்க. அதுல 40 பேர் இந்தியர்கள்னு தெரிய வந்திருக்கு. குவைத் தீ விபத்து சம்பந்தமா எங்களுக்கு விவரங்கள் தேவை அப்படின்னு இந்திய தூதரகத்துறைக்கு தமிழர் அயலக நலத்துறை கேட்டிருக்காங்க. விபத்தில் இறந்த 40 பேரில் 5 பேர் கேரளாவை சேர்ந்தவர்கள் எனவும் 4 பேர் தமிழகத்தை சேர்ந்தவர்களும் தெரிய வந்திருக்கு. இந்த விபத்தை நினைச்சு இந்தியாவில் உள்ள பல பேர் பயத்தில் இருக்காங்க. அதனால இந்திய தூதரகத்துறை குவைத்தில் இருக்கிற அவங்க உறவினர் பற்றி தெரிஞ்சுக்க 9656550524 6 என்ற ஹெல்ப்லைனை அறிவிச்சிருக்காங்க. குவைத் தீ விபத்து குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், பிரதமர் மோடி இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. ஒன்றிய அமைச்சர் ஜெய்சங்கர் எங்கள் தூதகர் முகாமிற்கு போயிருக்காங்கன்னும் விபத்துல சம்பந்தப்பட்ட உறவினர்கள் அனைவருக்கும் தூதரகத்துறை முழு தகவல்களை அளிப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு. பிரதமர் மோடி குவைத் தீ விபத்து குறித்து நேற்று நிர்வாகிகள் மத்தியில் ஆலோசனை மேற்கொண்டார். இதனையடுத்து குவைத்தில் இருக்கிற இந்திய தூதரகத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விபத்தில் காயமடைஞ்ச எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னும் இந்திய தூதரகத்துறையில் உள்ள ஆதர்ஸ் வைகா நேரில் பார்த்து விசாரிச்சிருக்காங்கன்னு அவர்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நாங்கள் பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அங்கே உள்ள டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக சரியாகிடுவாங்கன்னு சொன்னதா தகவல் வெளியாகியிருக்கு. அமைச்சர் செஞ்சி மஸ்தான் செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக முதலமைச்சர் ஆலோசனையின்படி அயலக தமிழர் நலத்துறை மூலமா விபத்தில் காயமடைந்த அனைவருக்கும் சிகிச்சை வழங்கப்பட்டு வருது. ஒன்றிய அரசின் கவனத்திற்கு இது எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. தமிழக அரசால் முடிந்த உதவிகளை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அங்கு உயிர் பிழைத்த நபர் தகவல் அளித்தார். அவர் கூறியதாவது: குவைத் தீ விபத்தில் சிக்கி உயிர் பிழைத்த நபர் ஒருவர் பேசுகையில், நான் 5வது மாடியில் தூங்கிக் கொண்டிருந்தேன். திடீரென அருகில் இருந்தவர்கள் கதவை தட்டி அழைத்தார்கள். நான் வெளியே வந்து பார்த்தபோது வெறும் கரும்புகையாக இருந்தது. என் பார்வைக்கு எதுவும் தெரியவில்லை. என்னால் எதையும் பார்க்க முடியவில்லை. ஆனால் என் அறையின் கதவை தட்டியவர்கள் உயிர் பிழைக்க வேறு பகுதிக்கு ஓடிவிட்டார்கள். அதனால் அருகே இருந்த அறையில் இருந்தவர்களது கதவை நாங்கள் தட்டவில்லை. எங்கள் வீட்டின் ஜன்னல் சற்று பெரியதாக இருந்ததால் அதன் வழியாக எங்கள் அறையில் தங்கியிருந்த 4 பேரும் தப்பித்து விட்டோம். ஆனால் எங்கள் அறையின் அருகே இருந்தவர்களின் அறையில் உள்ள ஜன்னல் மிக சிறியது. அதனால் அவர்களால் தப்பிக்க முடியவில்லை என கூறினார். இந்த குவைத் தீ விபத்து பின்னணியில் என்ன இருக்குன்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.